அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்முடைய சேனலில் நடப்பு நிகழ்வுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியிலிருந்து பார்த்துருந்தோம். அப்போ ஜனவரி ஒன்றிலிருந்து ஜனவரி முப்பத்தி ஒன்று வரை பார்த்து முடிச்சிட்டோம். இந்த காணொளியில் நாம் பார்க்க இருப்பது ஜனவரி மாதத்தில் உள்ள முக்கிய நாட்கள், இம்பார்ட்டன்ட் டேஸ் அண்டு டேட்ஸ் இருக்குங்களா, அதை மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். ஜனவரி ஒன்று உலகளாவிய குடும்ப தினம். அது மட்டும் இல்லாமல் ஆங்கில வருட பிறப்பும் ஜனவரி ஒன்றில் கொண்டாடுகிறோம். ஜனவரி நான்கு உலக பிரெய்லி தினம். ஜனவரி ஆறு உலக போர் அனாதைகளுக்கான தினம். ஜனவரி ஒன்பது பிரவாசி பாரதி திவாஸ், அதாவது வெளிநாடு வாழ் இந்தியர்கள் தினம், அதான் என்ஆர்ஐ அப்படின்னு சொல்கிறோம். ஜனவரி பத்து இந்தி எதிர்ப்பு தினம். ஜனவரி பதினொன்று உலக சிரிப்பு தினம். ஜனவரி பனிரெண்டு தேசிய இளைஞர் தினம். விவேகானந்தருடைய பிறந்த நாளை தான் நாம் தேசிய தினமாக கொண்டாடுகிறோம். அடுத்ததாக ஜனவரி பதினைந்து இந்திய இராணுவ தினம். ஜனவரி இருபத்தி ஒன்று உலக மத தினம். ஜனவரி இருபத்தி மூன்று தேசிய வலிமை தினம், அதை தான் பராக்கிரம திவாஸ் அப்படின்னு சொல்கிறாங்க, தேசிய வலிமை தினம். ஜனவரி இருபத்தி நான்கு சர்வதேச கல்வி தினம். ஜனவரி இருபத்தி நான்கு மற்றொரு தினம் தேசிய பெண் குழந்தைகள் தினம். சர்வதேச அளவில் கல்வி தினமாகவும் இந்திய அளவில் வந்து பெண் குழந்தைகள் தினமாகவும் நாம் ஜனவரி இருபத்தி நாலில் செலிப்ரேட் பண்ணுறோம். ஜனவரி இருபத்தி ஐந்தில் வந்து தேசிய வாக்காளர் தினம். ஏன் அப்படின்னா தேர்தல் ஆணையம் ஆரம்பித்தது அந்த நாளை வந்து தேசிய வாக்காளர் தினம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு நாள் அதுலேயே தேசிய சுற்றுலா தினமும் ஜனவரி இருபத்தி ஐந்து தான். அடுத்ததாக ஜனவரி இருபத்தி ஆறு பார்த்தோம் அப்படின்னா சர்வதேச சுங்க தினம். இன்னும் ஒரு சிறப்பான நாள் வந்து இந்தியாவினுடைய குடியரசு தினம் தான் இந்த ஜனவரி இருபத்தி ஆறு. ஜனவரி இருபத்தி ஒன்பது தேசிய செய்தித்தாள் தினம். அடுத்ததாக ஜனவரி இருபத்தி ஒன்பது மற்றும் ஒரு தினம் இந்திய விளம்பர தினம், அதான் தேசிய விளம்பர தினம் ஜனவரி இருபத்தி ஒன்பது. அடுத்ததாக ஜனவரி முப்பது வந்து தியாகிகள் தினம். ஜனவரி முப்பது இன்னொரு சிறப்பு நாள் வந்து உலக தொழுநோய் தினமும் ஜனவரி முப்பதில் தான் செலிப்ரேட் பண்ணுறோம். அப்போ நாம் ஜனவரி மாத மாதத்தில் உள்ள முக்கிய தினங்களை பார்த்தோம். இப்போ நம்ம அடுத்த காணொளியில் பிப்ரவரியில் இருக்கக்கூடிய நடப்பு நிகழ்வுகளை ஒன் பை ஒன்றாக காணலாம். நம்முடைய சேனலில் வரக்கூடிய மெட்டீரியல் வேணும் அப்படிங்கிறவங்க ரெண்டு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருந்தோம். ஒன்று வீடியோவை பார்த்துட்டு அந்த வீடியோ பார்த்த ப்ரூஃப் நமக்கு அனுப்புனா அவங்களுக்கு மெட்டீரியல் இலவசமாக கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். மற்றொன்று, பே பண்ணி வாங்குறவங்க ஒரு பேஜுக்கு ஒரு ரூபா அப்படிங்கிறத அவங்க நமக்கு சென்ட் பண்ணாங்க அப்படின்னா நாம் அமௌண்ட்டு வாங்கிட்டும் கொடுக்குறோம். அதில் நம்மளுடைய நண்பர்கள் எந்த விதத்தில் உங்களுக்கு மெட்டீரியல் தேவைப்படுதுன்னு இன்ஃபார்ம் பண்ணிங்கன்னா அதுக்கு தகுந்தது போல் நம்ம மெட்டீரியல் அனுப்புகிறோம். நன்றி, வணக்கம்.